ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, ஒரு பதினோரு கிச்சன் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. வீட்லேயே வேஸ்ட்டான பொருளை வச்சு நம்ம ஈஸியாக வந்து ஊதுபத்தி ஸ்டாண்ட் ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து டப்பா மூடி வந்து வேஸ்ட்டான டப்பா மூடி ஒன்று எடுத்திருக்கேன். பேனாவோட டாப் பகுதி இருக்குங்க இல்லையா, அது வந்து ஒரு மூணு எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபெவிக்விக் போட்டு டப்பா மூடியில் ஒட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக ஊதுபத்தி ஸ்டாண்டு ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரிட்ஜில் உள்ள ஃப்ரீசரில் வந்து அடிக்கடி ஐஸ் கட்டி வந்து வராமல் இருக்கிறதுக்கு தூளுப்பை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீசருக்குள்ளே வந்து போட்டுட்டு அது ஃபுல்லாக தடவி விட்டுட்டிங்கன்னா ஐஸ் கட்டி வந்து வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஐஸ் ட்ரே ஐஸ் க்யூப் போட்டு வைக்கிற அந்த ட்ரே வந்து அடியில் ஒட்டாமையும் இருக்கும்.
குக்கரில் பருப்பு வேக வைக்கும்போது பருப்பு தண்ணியெல்லாம் வந்து விசில் வரும்போது மேலே வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு மூடியில் அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா விசில் வரும்போது தண்ணி எதுவும் மேலே வராமல் இருக்கும். உப்பு ஜாடியில் உப்பு வந்து நீர்த்து போய் தண்ணி விட்டு இருக்கும். அந்த மாதிரி நீர்த்து போகாமல் இருக்கிறதுக்கு உப்பு ஜாடிக்குள்ளே கொஞ்சமாக சோள மாவு போட்டுட்டு அது ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கல் உப்பு கொட்டி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் உப்பு வந்து நீர்த்து போகாமல் இருக்கும். மாவு வந்து ஆட்டினோடனே அடுத்த நாளுக்காக கொஞ்சமாக உப்பு கரைச்சி கொஞ்சம் எடுத்து வெளியே வச்சுருப்போம். அந்த மாதிரி வெளியே வைக்கும்போது மாவு வந்து பொங்கி கீழே வந்துடும். மாவு பொங்கி கீழே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு டம்ளரை வந்து குப்பரை கமுத்தி உள்ளே வச்சிட்டிங்கன்னா மாவு பொங்கி கீழே வராது. ஃப்ரிட்ஜ் இல்லாத டைமு பால் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு பால் காய்ச்சும் போது ரெண்டு ஏலக்காய் உள்ளே போட்டு காய்ச்சிட்டிங்கன்னா பால் வந்து நைட்டு வரைக்கும் வெளியவே வச்சுருந்தீங்கனாலும் பால் கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் ஏலக்காய் போட்ட பாலில் வந்து நீங்கள் டீ வச்சு குடிக்கும்போது அந்த டீ வந்து நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
எலுமிச்சம்பழம் நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை வந்து எலுமிச்சம்பழத்து மேலே வந்து தடவி வச்சுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை எல்லாம் வந்து கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் மாத கணக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த எலுமிச்சம்பழம் கெட்டு போகாமல் இருக்கும்.
பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம அரைச்சி போடுவோம். அந்த மாதிரி அரைக்கும்போது இஞ்சி கூட நம்ம பூண்டு வந்து தோலை உரிக்காமல் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பிரியாணிக்கு நம்ம போட்டோம்னா பிரியாணி வந்து நல்லா மணமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒரு தட்டு எடுத்துகிட்டு ரோஸ் வாட்டர் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஊதுபத்தி எடுத்துகிட்டு இந்த ரோஸ் வாட்டர் தொட்டு தொட்டு அந்த ஊதுபத்தியெல்லாம் தடவி விட்டுடலாம். இதுக்கப்புறமா நீங்கள் ஊதுபத்தி ஏற்றும் போது ஊதுபத்தி வந்து நல்லா மணமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நேரம் இந்த ஊதுபத்தி எரியும். ரோஸ் வாட்டருக்கு பதிலாக தண்ணியில் நனைச்சிட்டு ஊதுபத்தி ஏற்றுனீங்கனாலும் ஊதுபத்தி வந்து நீண்ட நேரம் எரியும். வீட்டில் வந்து ஸ்வீட் டப்பா இருந்துச்சுன்னா இனிமேல் தூக்கி போடாதீங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு லப்பர் எடுத்துருக்கிறேன். ஒரு சைடு ரெண்டு லப்பர் போட்டு விட்டுக்கிறேன், இன்னொரு சைடு ரெண்டு லப்பர் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சதுக்கப்புறமா வீட்டில் வந்து மருந்து பாட்டிலெல்லாம் அங்கங்கே நம்ம ஒன்று ஒன்று வச்சுருப்போம். அந்த பாட்டிலெல்லாம் எடுத்து இதில் அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது மருந்து வந்து கீழே விழுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
வீட்டு டாய்லெட் வந்து அடிக்கடி சுத்தம் பண்ணாலும் அதுலேருந்து துர்நாற்றம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா டூத் பேஸ்ட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஹோல் போட்டு விட்டுக்குங்க. ஹோல் போட்டுட்டு இந்த டூத் பேஸ்ட்டை வந்து டாய்லெட்டோட டேங்க்கில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு டைம் நம்ம ஃப்ளஷ் அமுத்தும் போது அதுலேருந்து வரக்கூடிய தண்ணியிலேருந்து நமக்கு துர்நாற்றம் எதுவும் வராது. அது மட்டும் இல்லாமல் டாய்லெட்டும் நல்லா சுத்தமாக இருக்கும்.